Welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்போவுமே இட்லி தோசை அப்படின்னாலே நம்ம கார சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னின்னு அரைப்போம். இன்றைக்கி சூப்பரான ரொம்ப வித்தியாசமான ஒரு சுவையிடக்கூடிய குடமிளகா சட்னி தான் செய்ய போகிறோம். கடாய் வச்சுட்டு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. குடமிளகா நீங்கள் பச்சை, மஞ்சள், சிவப்பு எது எடுத்துக்கிட்டாலும் சரிங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க எண்ணெய் சூடானதும். இது கூடவே எண்ணெய் லை எண்ணெயில் அந்த கடலைப்பருப்பு லைட்டாக அப்படி பொரிஞ்சு வரட்டுங்க. கூடவே நான் ஒரு ஏழு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சின்ன பல் பூண்டுங்கிறதுனால ஏழு பல் சேர்த்துருக்கேன். பெரிய பல் பூண்டுவாக இருந்ததுன்னா நீங்கள் மூணு பல் சேர்த்துக்கோங்க போதும். மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நிறம் மாறணும்னு இல்லை, ஜஸ்ட் அதோட அந்த வெங்காயம் வந்து அந்த கண்ணாடி பதம் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த சட்னி நீங்கள் செய்து வச்சுட்டு இட்லி ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா நாலு இட்லி சாப்பிட்றவங்க ஆறு இட்லி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளியும் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் சேர்த்துருக்கேன். கூடவே நல்லா ஒரு நூறு கிராம் அளவுள்ள குடமிளகா சேர்த்துருக்கேன். தக்காளியும் சேர்த்து புளியும் சேர்த்துருக்கீங்களேன்னு நினைப்பீங்க. அதாவது இந்த தக்காளியும் சேர்த்து இந்த புளியும் சேர்க்கும்போது நல்ல ஒரு வித்தியாசமான சுவையும் இருக்குங்க. அதே சமயத்தில் காலையில் நீங்கள் சட்னி பண்ணிவிட்டு சாயங்காலம் வரைக்கும் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. குடமிளகாயில் நான் வந்து அந்த விதையோடு தான் நான் சேர்த்துருக்கேன். அதுலேயே நல்ல ஒரு காரம் இருக்கும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இது கூடவே கலருக்காக நான் அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக நறுக்கின மல்லி இலை சேர்த்தாச்சு. கூடவே ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் துருவி எடுத்து வச்சுருக்குறேங்க. நான் ஏன் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்தேன் அப்படின்னா, குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பச்சை பச்சேன்னு இருந்தால் சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஃபுட்டில் வந்து சத்து இருக்குதா இல்லையாங்கிறத பார்க்க மாட்டாங்க. அந்த அவங்களோடக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்குதா அப்படிங்கிறத தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் எங்கள் வீட்டு பிள்ளைங்களும் கொஞ்சம் அவங்களுக்கு அந்த கலர் வந்து அவங்களுக்கு அப்படியே சு பார்க்குறக்கு அப்படி சூப்பராக இருக்கணும். அப்படி தான் இருந்தால் தான் சட்னி எல்லாம் சாப்பிடுவாங்க. இப்போ துருவின தேங்காவும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். சப்போஸ் நீங்கள் சாயங்காலம் வரைக்கும் சட்னி வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இல்லைங்க காலையில் ஒரு நேரத்தோட உங்களுக்கு சட்னி முடிஞ்சிடும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நீங்கள் வ அந்த தேங்காய் சேர்த்து வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. ரொம்பையும் வழுவழுன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சாதான் அந்த சுவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்களும் இந்த குடமிளகாய் சட்னி கூடவே இட்லி ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இது வரைக்குமே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சா போதுங்க. இதை இப்போ மிக்சி ஜா அதாவது மிக்சி ஜார்லேருந்து பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. தாளிச்சிட்டு இந்த சட்னி சே சாப்பிடும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லியோட இந்த குடமிளகாய் சட்னி ஆஹா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை விட்டு அலசிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் சட்னி வந்து டேஸ்ட் இருக்காது, ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்குங்க. கொஞ்சம் திக்காக இருக்கட்டும். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சாச்சு. தேங்காய் எண்ணெயில் சட்னி தாளிச்சிங்க அப்படின்னா இன்னுமே மணமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நல்ல ஒரு சுவையும் கொடுக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டு சேர்த்துருங்க. கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கடுகு சேர்த்தோம் அப்படின்னா கடுகு பொரியறதுக்குள்ளார இந்த கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டு வந்துடும். சப்போஸ் நம்ம கடுகு முதல்ல சேர்த்துட்டோம் அப்படின்னா இந்த கடலைப்பருப்பு நம்ம செவந்து வரட்டும் விடும்போது கடுகு வந்து ரொம்ப கரிஞ்சு போயிடும். தாளிப்பு வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஒரு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடாக இருக்கும்போதே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் இந்த தாளிப்பில் சேர்த்து தாளித்து நம்ம சட்னியில் கொட்டும்போது அது ஒரு மணமும் சுவையும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி குடமிளகாய் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.